Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வீக அனுகூலத்தை கொடுப்பதற்கான மாதமாக இனிமேல் ஆரம்பிக்குது. ஸோ அதுவும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிரகங்கள் இருக்குது. முதல்ல ஒன்பதுன்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. ஒன்பதாம் இடத்துல கிரகம் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகள்லேருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக ஒன்பதாம் இடம்னா நல்ல ஒரு தெய்வ அனுகூலம். ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வாழ்க்கையில் அவங்களுக்கு மிக்க ரொம்ப முக்கியமான விஷயம் தெய்வ அனுகூலம் தான். எத்தனை இடர்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, குறிப்பாக இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஸ்தானம் தான் ஒன்பது. அப்படிப்பட்ட ஸ்தானத்தை தான் ஜோட சாஸ்திரத்தில் பாக்கிய ஸ்தானம்னு சொல்லியிருக்காங்க. ஆக அந்த இடத்தினுடைய தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதுவரைக்கும் யாரெல்லாம் நீண்ட தூர பிரயாணம் போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுடைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் நீங்கள் ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போவீங்க. தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இனிமேல் தான் உங்களுக்கு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய ஆளுமை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அதாவது உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாகும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஜாபில் போகணும்னு நினைக்கிறீங்களோ கிடைக்கும். ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் இத்தனை நிகழ்வுகளும் இருக்குது. அது இந்த மாதத்தில் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவான் வர்றார். செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார். நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே உங்களை ஆக்குவதற்கான முயற்சிகளை உருவாக்குவார். இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆக எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். ஒரு பக்கம் சனி பகவான் பதினஞ்சாம் தேதி பயிற்சி பங்குனி, இன்னொரு பக்கம் பங்குனி பத்தொன்பதாம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு வர்றார். அவ உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். இதையெல்லாம் இறைவன் அனுகூலத்தால் உங்களுக்கு நடக்கும்.
முதல்ல இந்த மாதம் உங்களுடைய பண வசதி, பொருளாதார வசதி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்லை, கையில் பணம் தனம் இருக்குது, மணி ரொட்டேஷன் இருக்குது, யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெரிய லெவலில் உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா அடிக்கடி பயணம் அல்லது எதிர்பாராத பயணம், அந்த பயணம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. நீங்கள் என்னெல்லாம் காரியம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அல்லது செய்தியை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ உங்களுடைய செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். அது மட்டும் இல்லை, கடகராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை அத்தனையுமே நிவர்த்தியாகி நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் இந்த காலத்தில் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு, இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதத்துலேருந்து நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு லைஃப்பில் நீங்கள் முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ கடந்த காலங்களில் நம்மளை அறியாத சோம்பேறித்தனங்கள் இந்த நிலைமைகள்லாம் மாறிடுது. ஏன்னா இப்போ இந்த மாதத்தில் உங்களுடைய மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அவரும் சூரியன் சாரத்தில் இருக்கல. எவ்வளோக்கு எவ்வளோ லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெரிய லெவலில் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறவங்க எல்லாருமே பெரிய லெவலில் முயற்சி பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அதுக்காக தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். நீங்களும் தேடுதல் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இறைவன் உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குறிப்பாக யாரெல்லாம் வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள் வாங்கணும் ஆசைப்பட்டீங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாதம் பரவாயில்ல. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி, இது எக்ஸாமினேஷன் டைம், இந்த காலகட்டங்களில் நிறைய கோர்ஸ் படிக்க வேண்டிய டைம். அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய under education, higher study, higher education ரெண்டுமே இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த காலங்களில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ், அதுக்கு தந்த ப்ராஃபிட் இருக்குது. இந்த மா மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் செலவு பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக நீங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கணும், அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, சுப நிகழ்ச்சிகளில் நம்ம குடும்பத்துக்கு நடக்கலை, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கு, சுபகாரியம் நடப்பதற்கு நீங்களும் அந்த சுபகாரியங்கள் மட்டுமல்ல மற்ற சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் முதலே சொன்னேன், இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். நீங்கள் ஏதாவது ஒரு மதத்தில் இருந்தீங்கனாலும், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் உங்களுக்கு பற்று ஈடுபாடு பெரிய லெவலில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை, குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இது வரைக்கும் நான் குழந்தைக்காக பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து பெரிய லெவலில் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா ஃபெயிலியராக இருக்குது, அதனால் வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயம் குழந்தைக்கான வாய்ப்பு. உங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இறை அருளால் உண்டு. குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா கடகராசிக்கு பதினோராம் இடத்துல குரு இருக்கார். பதினோராம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகுது. இந்த காலங்களில் இனி வரும் காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும், உங்களுக்கு ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. அதுலேயும் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் குரு, அவர் பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு பத்தாம் தேதி உங்கள் ராசியில் தொடர்பு கொள்கிறார். உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அப்போ ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, வேலை உண்டு. யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் சர்வீஸில் இருக்கேன், வேலையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. வேலையில் உங்களுக்கு எதிர்பார்த்த promotion, increment, incentive, bonus, arrears என்னென்ன கிடைக்கணுமோ பேலன்ஸ் இருக்கோ அத்தனை மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணேன், அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கலைங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு வேலை இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் கேரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் government, private sector, any other reputed concern எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள், நல்லாவே இருக்குது. பட் இந்த காலங்களில் யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனிக்காக இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது அத்தனையுமே கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத வெளிநாட்டு தொடர்புகள் இதுவும் உண்டு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை இது வரைக்கும் கிடைக்காம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. அது சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எப்படி எப்படி இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி.
ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி, அதுவும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். எப்போன்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம், ஆக சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தால் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைச்சாலும் அதை மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப இது முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது. மூத்த அக்கா இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய அக்காவால் சகோதரியால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. பிரிஞ்ச உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் உண்டு. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். அதிலே நான் அப்ராடில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இதுவே இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இனி வரும் காலங்களில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். நீங்கள் இந்த மாதம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஆக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். யாரெல்லாம் வந்து தைராய்டு ஒபிசிட்டி இருக்குது அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக உங்களுக்கு இருங்க. அதுலேயும் யாரெல்லாம் வந்து நீங்கள் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் உடல் பருமன் இருக்கிறவங்க ரொம்பவும் கவனமாக இருக்கணும். டயபெட்டிக் இருக்கிறவங்களும் சரி, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். இல்லை ஹெல்த் விஷயத்தில் சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கையை காளியை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை கும்பிட்டு வாங்க. மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.